ஓம் ஸ்ரீ குருப்பியோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு துலாம் லக்னம் அன்பர்களுக்காக. செப்டம்பர் 11 முதல் செப்டம்பர் 20 வரை 10 நாட்களில் நம்ம துலா லக்னத்துக்கு ஏற்படக்கூடிய பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் 11ஆம் தேதி புதன்கிழமை விருச்சிக ராசியில் நம்ம லக்னத்துக்கு 2ஆம் வீட்டில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் போகிறார். இரவு 9:21 வரைக்கும் கேட்டை நட்சத்திரம். இந்த புதன் எங்கே இருக்காரு? நம்ம லக்னத்துக்கு 11ஆம் இடமான சிம்மராசியில் லாபஸ்தானத்தில் இருக்கார். அதனால் மன திருப்தி ஏற்படக்கூடிய விஷயங்கள் நமக்கு எதிர்பார்த்த பலனை தரும். இப்போ மூத்த சகோதர சகோதரி வகை, நண்பர்கள் வகை மற்றும் குழந்தைகள் கல்வி, கம்யூனிகேஷன் இது சம்மந்தப்பட்டது, கலை சார்ந்த விஷயங்கள், நல்ல ஒரு மூளை உழைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இருக்கிறது. இது எல்லாத்துக்குமே இந்த நாள் சிறப்பாக இருக்கும். 2ஆம் இடம் அப்படிங்கிறது பேச்சு. அப்போ நம்ம பேசுகிற பேச்சின் மூலமாக லாபம் வர்றது அப்படின்றது. சந்திரன் வாக்குஸ்தானத்தில் புதனுடைய நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது புதன் நமக்கு பாக்கியாதிபதி, விரையாதிபதி, ஆனால் லாபத்தில் இருக்கார். அதனால் நமக்கு கேதுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறனால 11ஆம் இடம் அப்படிங்கிறது நம்ம சங்கம், சபை, ஒரு கம்யூனிட்டி சம்மந்தப்பட்டது, இது சார்ந்த நிகழ்வுகளெல்லாம் இன்றைக்கி நடக்கும், மகிழ்ச்சியை கொடுக்கும். செப்டம்பர் 12ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 9:52 வரைக்கும் பூரம் நட்சத்திரம், அதாவது மூலம் நட்சத்திரம். மூலம் என்பது தனுசு ராசியில் கேதுனுடைய நட்சத்திரம். விருச்சிக ராசியில் இருக்கிற சந்திரன் தனுசு ராசிக்கு மாறிடுறார். அப்போ கேது எங்கே இருக்காருன்னா நமக்கு 12ஆம் இடத்துல கன்னி ராசியில் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கார். சந்திரனும் கேதுவும் நட்சத்திர பரிவர்த்தனை வாங்கி நமக்கு 2ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருக்காங்க. அதனால் மூலதனம், எதிர்பார்த்த பணத்தில் திருப்பி வாங்கிறது, இது மாதிரியான ஒரு ஆதாயங்களை கொடுக்கும். ஏற்கனவே புதன் வந்து இன்னொரு கேது நட்சத்திரமான மகத்தில் இருக்கார். அதனால் இதுவும் வந்து நல்ல நாள். நம்மளோட எடுக்கிற முயற்சிகளுக்கெல்லாம் பலன் கொடுக்கும். இளைய சகோதரன் சகோதரி வகை நன்மைகள் நடக்கும். ஆவணங்கள் புதுப்பிக்கிறது, அக்ரிமெண்ட்டு போடுறது, இடம் விற்கிறது, ஒரு பிரயாணம் பண்ணுறது, இதுக்கெல்லாம் பாசிட்டிவாக நடக்கும், வேலை நடக்கும். சில பேருக்கு இட மாற்றங்கள் ஏற்படும், அது சாதகமாகவும் அமையும். இந்த பூராட நட்சத்திரம் வியாழக்கிழமை செப்டம்பர் 12 இரவு 9:52க்கு தொடங்குகிறது. வெள்ளிக்கிழமை செப்டம்பர் 13ஆம் தேதி இரவு 9:35 வரை இந்த பூராட நட்சத்திரம் இருக்கு. சுக்கிரனுடைய நட்சத்திரம் தனுசு ராசியில் சந்திரன் நம்மளுக்கு 3ஆம் இடத்துல பயணிக்கிறார். சுக்கிரன் நமக்கு 12ஆம் இடத்துல இருக்கார். ஆனாலும் கூட செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் உட்கார்ந்து செவ்வாய் வந்து நமக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். இப்போ செவ்வாயும் சந்திரனும் பார்த்துக்கிறாங்க. 3ஆம் இடம் 9ஆம் இடம். அதனால் புதிய நபர்களை சந்திக்கிறது, கேன்வாஸ் பண்ணுறது மற்றும் ட்ரஸ்ட்டு சம்மந்தப்பட்ட வேலைகளில் ஈடுபடுறது, கோவில் பூர்வீகம் கோவில்கள் மற்றும் தெய்வ சடங்குகள் சார்ந்த விஷயங்களில் நம்மளுக்கு முயற்சிகள் மேற்கொள்றதுக்கும் சாதகமாக இருக்குது. உடன்பிறப்பு, அதாவது இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் வகையில் நல்லது. தந்தை வர்க்கம் பூர்வீகத்துக்கும் நல்லது. குரு வேற செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கார். 8ஆம் இடத்துல குரு இருந்தால் கூட 9ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் மாதிரி அவர் வேலை செய்கிறார். அதனால் ஓரளவுக்கு வழக்குகள் சார்ந்த நன்மைகளும் நடத்தணும். சனிக்கிழமை செப்டம்பர் 14ஆம் தேதி உத்திராட நட்சத்திரம் மகர ராசியில் சந்திரன் போகிறாரு. சூரியன் நட்சத்திரத்தில். சூரியன் வந்து உத்திர நட்சத்திரத்தில் சிம்ம ராசியில் 11ஆம் இடத்துல தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது லாபத்தை கொடுக்கும். சூரியன் அப்படிங்கிறதுனால மூத்த சகோதர சகோதரி வகை, தந்தை வழி மற்றும் நண்பர்கள் வழி, அரசு வகையில், அரசு அதிகாரிகள் வகையில், தலைவர்கள் நம்மளுக்கு வழிகாட்டக்கூடிய தலைவர்கள் வகையில், ஒரு அரசியல் ரீதியாக கட்சி சம்மந்தப்பட்டது, இதில் எல்லாத்துலேயுமே நமக்கு எதிர்பார்த்த நன்மைகள், நம்ம எதிர்பார்த்த செய்திகள் நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம காத்திருந்தது வீண் போகாது, இன்றைக்கு நன்மைகள் நடக்கும். செப்டம்பர் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருவோண நட்சத்திரம் மாலை 6:48 வரைக்கும் மகர ராசிக்கு சந்திரன் போயிடுறாரு. நம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே இருக்காரு.
விவசாயம் பண்ணுறவங்க, திரவம் சார்ந்த தொழில்கள் பண்ணுறவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவங்க, உடை மற்றும் பர்ஃப்யூம்ஸு சம்மந்தப்பட்டது, அலங்காரங்கள் சம்மந்தப்பட்டது, இன்டீரியர் டெக்கரேஷன், கலைகள் சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஹோட்டல் மெயினாக நல்லாயிருக்கும். ரெஸ்டாரண்ட்ஸு, உற்பத்தி சார்ந்த துறைகள் அனைத்துக்குமே இன்றைக்கி நல்லாயிருக்கும், சிறப்பாக இருக்கும். மாலை 6:48 மணிக்கு அவிட்ட நட்சத்திரம் சந்திரனுடைய பயணம் வந்து மகர ராசியில் அவிட்ட நட்சத்திரமாக வேலை செய்யும். அது இரவு நேரத்தில் அந்த அவிட்டம் 1 2 பாதம் கடந்து மறுநாள் காலையில் வந்து கும்பராசியில் உள்ள அவிட்டம் 3 4 பாதத்துக்கு மாறிடும். இப்போ செப்டம்பர் 16ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் 4:32 வரைக்கும் கும்பராசியில் சந்திரன் இருக்கார். செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். செவ்வாய் நின்ற நட்சத்திரம் ராகுனுடைய நட்சத்திரம். ராகு 6ஆம் இடத்துல இருக்கார். அப்போ அக்கௌண்ட்ஸு சம்மந்தப்பட்டது, வெளிநாடு தொடர்பு சம்மந்தப்பட்டது, வேலைகள் மற்றும் பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு சால்வு வரும்னு அந்த இதில் வந்து வெற்றி கிடைக்கும். எதிரிகள் தொல்லையெல்லாம் வெற்றியாகும். அதனால் சத்துருக்கள் வசியமாவார்கள் அப்படிங்கிறது கணக்கு. இந்த செப்டம்பர் 16ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை 4:32க்கு சதய நட்சத்திரம் தொடங்குகிறது. ராகுனுடைய நட்சத்திரம். நம்ம லக்னத்திற்கு 6ஆம் இடமான மீனராசியில் ராகு இருக்கார். உத்திரட்டாதின்ற சனி நட்சத்திரத்தில் இருக்கார். இப்போ சனி வந்து நமக்கு கும்பராசியில் இருக்கிறதுனால அன்னைக்கு வந்து வேலை இருக்காது, ஃப்ரீயாக இருக்கும், வேலை குறைவாக இருக்கும். சில பேருக்கு லீவ் போட்டு ஏதாவது என்ஜாய்மெண்ட்டு இந்த மாதிரி போயிட்டுருக்கும். ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடு, குழந்தைகளோட ஒரு சந்தோஷமாக இருக்கிறது, அந்த மாதிரியான நல்ல பலன்கள்லாம் நடைபெறும், மகிழ்ச்சி கிடைக்கும். செப்டம்பர் 17 செவ்வாய்க்கிழமை வந்து மதியம் 1:58க்கு பூரட்டாதி நட்சத்திரம் தொடங்குகிறது. குரு வந்து நமக்கு மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் 8ல் இருக்குது. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் வேலைகள் வந்து டைட்டாக இருக்கும், ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும், ரொம்ப வந்து சிரமப்பட்டு வேலை செய்கிறத காட்டுது. 12ஆம் வீட்டில் வேறு சுக்கிரன் வந்து சித்திர நட்சத்திரத்தில் இருக்கார். 8ஆம் இடத்துல இருக்கிற குரு 12ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் அப்படிங்கிறது வம்பு வழக்கு, கடன் வழி, கம்யூனிகேஷன் லைனு, அதில் வரக்கூடிய டார்ச்சர்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். மற்றும் பொருள்கள் இழப்பு, நஷ்டம், திடீர் நஷ்டம் இதெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்திலையும் விபத்து சம்மந்தப்பட்டதுலேயும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். செப்டம்பர் 18ஆம் தேதி நண்பகல் 11 மணி வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரம். இப்போ சனி வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் சார்ந்த நிகழ்வுகள் நடக்கும்.
அதனால் அதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. பட்டு பூரட்டாதிங்கும் போது குருவனுடைய நட்சத்திரங்கும் போது 8ல் குரு இருக்குங்கிறாரு, புது காரியங்கள் தவிர்க்கணும். நண்பகல் 11 மணிக்கு மேலே உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்போ சந்திரன் வந்து மீனராசியில் சனியோட நட்சத்திரத்தில் இருக்கும்போது ராகுவும் அதே நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால சந்திரன் ராகு சேர்க்கை கிடைக்குது. 6ஆம் இடமுங்கிறது வேலை. ஆனால் 5ஆம் இடத்துல இருக்கிற சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால வேலையும் எளிதாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும். சில பேருக்கு வேலையிலிருந்து ரிலீவ் ஆவாங்க, சில பேருக்கு வந்து விடுப்பில் போவாங்க. மகிழ்ச்சி தரக்கூடிய நாள். குழந்தைகள் சுபகாரியங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த செப்டம்பர் 19 வியாழக்கிழமை காலையில் 8 மணி வரைக்கும் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் ரேவதி நட்சத்திரம், 6ஆம் இடமான மீனராசியில் புதனுடைய நட்சத்திரம். புதன் வந்து நமக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் 11ல் சிம்மராசியில் இருக்குது. அதனால் வேலை சார்ந்த எதிர்பார்த்த காரியங்கள் நமக்கு எளிதில் கைகூடும். செப்டம்பர் 20ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மேசராசியில் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். கேதுனுடைய நட்சத்திரம் 12ல் இருக்கிறார். கேது சந்திரனுடைய நட்சத்திரத்தில் பரிவர்த்தனை வாங்கியிருக்காரு. 7, 12 அப்படிங்கிறது வந்து மனைவி வழி செலவுகள், கூட்டாளி வழி செலவுகள், நண்பர்கள் வழி செலவுகள், அதனால் ஏதாவது பிரயாணம் போயிட்டு வர்றது, வெளிநாட்டு வேலையில் இன்வால்வ் ஆகிறது, இதெல்லாம் வந்து சாதகமாக இருக்கிறது. செலவுகள்ங்கிறதுல சில பேருக்கு மூலதனத்தின் மூலமாகவும் தொழில் முதலீடாகவும் அது செய்வார். இந்த வகையில் இந்த பலன்களை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.